ஏய் என்ன பே இன்னைக்கு நீ லேட்டா வந்திருக்க?
ஆமாடி, கொஞ்சம் லேட் ஆயிட்டுடி.
எப்படி பயமே இல்லாம சொல்ற பாரேன்.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்? நான் ஸ்கூலுக்கு போகணும் போகணும்னு சொல்ல சொல்ல எங்கள் அம்மா எனக்கு தலைச்சீவியே விடலை.
இதெல்லாம் ஒரு காரணமாடி.
ஆமாம், உனக்கு என்ன? உங்கள் அம்மா நீ ஸ்கூலுக்கு போகணுன்னா காலையிலே உனக்கு எந்திரிச்சு டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை தலை சீவி ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. எங்கள் அம்மா அப்படியா? என்னை கஷ்டப்பட்டு வேலை பார்த்து என்னை படிக்க வைக்கிறாங்க. எவ்வளோ வேலை இருக்கும். நான் என்னை ஸ்கூலுக்கு அனுப்பணுன்னா சும்மாவா?
இவ்வளவு பேசுறல்லாடி, இவ்வளவு பெரிய பிள்ளைய வளர்ந்துருக்கல்ல, உனக்கு தலைச்சிக்க தெரியாதா?
இவ்வளோ கிட்ட சொன்னது தப்பா போச்சோ. உனக்கு என்ன கிராஃப் முடி, நீ இழுத்துட்டு வந்துருவா. ஏன் முடி அப்படியா?
என்னெல்லாம் காரணம் சொல்ற பார்வை.
சரி, இன்னும் டீச்சர் வரலையா?
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா?
பிள்ளைங்களா?